Welcome to Joyful Channel. Motivational Stories.
தன்னம்பிக்கையின் வலிமை. ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள பள்ளிக்குச் அவர் சொன்னார், நீங்கள் உங்கள் எதிர்கால கனவுகளை பற்றி சேர்ந்த மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு சிறிய போட்டி வைத்தார். ஒரு கட்டுரை எழுதுங்கள். மாணவர்கள் எழுதத் தொடங்கினார்கள். அனைவரும் பெரிய கனவுகளை எழுதினர். ஒருவர் டாக்டர் ஆக விரும்பினார், மற்றொருவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக, இன்னொருவர் பைலட் ஆக. ஆனால் மாணவன் ஒருவன், மோகன், அவனது கனவில் அசாதாரணமான ஒன்றை எழுதியான். அவன் ஒரு பெரிய பண்ணையை கட்டி நூற்றுக்கணக்கான குதிரைகள், ஊழியர்கள், சூழலுக்கு ஏற்ற தொழில்நுட்பம் கொண்டு நடத்த ஆசைப்படுகிறான் என்று எழுதியான். அதனை பார்த்த ஆசிரியர் கட்டுரையை வாசித்து, இதெல்லாம் சாத்தியமில்லை, நீ ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், இவை எல்லாம் கனவுலக கற்பனைகள், நீ இதை மாற்றிவிடு, மற்ற மாணவர்களைப் போல் எளிமையான கனவுகள் வை. ஆனால் மோகன் மனதில் உறுதி, இது என் கனவு, நான் இதை மாற்ற மாட்டேன். அதற்காக அவனுக்கு குறைந்த மதிப்பெண் கொடுக்கப்பட்டது. அவன் சோகமாக வீட்டிற்கு வந்தான். ஆனால் அப்பா சொன்னார், முகம் குனிந்து விடாதே, நீ நம்பியதை விடாதே, அது உன்னுடைய வாழ்க்கை, அவர்களது மதிப்பீடு உன்னுடைய நம்பிக்கையை நிராகரிக்க முடியாது. ஆண்டுகள் கழிந்தன. மோகன் காய்கறிகள் வளர்த்து தொடங்கினான். சிறு கால்நடை வளர்ப்பு பண்ணை அமைத்தான். கடின உழைப்பு, திட்டமிடல், நம்பிக்கை எல்லாவற்றையும் இணைத்து கொண்டு வளர்ந்தான். இன்று அவனது பண்ணை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பண்ணைகளில் ஒன்று. பள்ளியில் சொன்ன கனவு எல்லாம் நிஜமாகிவிட்டது. ஒரு நாள் அவன் பள்ளியில் ஆசிரியர் வருகை தந்தார். அந்த பண்ணையை பார்த்து அசந்து போனார். மோகனை பார்த்து மன்னிப்பு கேட்டார். நான் தவறு செய்தேன். நீ நீயாக இருந்ததால் தான் இன்று இவ்வளவு உயர்ந்திருக்கிறாய். மற்றவர்கள் உங்கள் கனவை மதிக்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள், நீங்கள் அதை மதிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ஒரு நாள் நீங்கள் வெற்றியை திரும்பி பார்க்கலாம்.